Thirukkural Athigaram 28. கூடாவொழுக்கம். வஞ்ச மனத்தான் படிட்டொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வானையர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின். வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின்தோல் போர்த்துமெயின் தற்று. தவமறைந்து அல்லவை செய்தல் புதல்மறைந்து வேட்டுவன் புள்சிமிழ் தற்று. பற்றற்றேம் என்பார் படிட்டொழுக்கம் எற்றற்றென்று ஏதம் பலவுந் தரும். நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். புறங்குன்றிக் கண்டனையரேனும் அகங்குன்றி முக்கிற் கரியார் உடைத்து. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். கணைகொடிது யாழ்கோடு செவ்விதுஆங் கன்ன வினைபடு பாலால் கொளல். மழித்தலும் மீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்துவிடின்.